இப்போது எல்லோரும் வந்து மாடு வளர்க்கலாம். அதாவது வந்து மாடு வளர்க்குறவங்க வந்து நீங்கள் கேவலமாக நினைக்கிறீங்க. அந்த செயலை நீங்கள் வந்து மறந்துடுங்க. நிறைய படித்தவங்களாம் இப்போ படிச்சுட்டு மற்றவங்கிட்ட வேலைக்கு போகிறத விட சுயதொழில் செய்யலான்னு ஆசைப்பட்றாங்க. சுயதொழில்னால் விவசாயம் பண்ணுறவங்க பண்ணுறாங்க, அதாவது ஆடு வளர்க்குறவங்க வளர்க்குறாங்க, மாடு வளர்க்குறவங்க வளர்க்குறாங்க, பல பிஸ்னஸ் பண்ணுறாங்க. எனக்கு தெரிஞ்சு மாடு வளர்ப்பில் வந்து நல்ல ஒரு பெனிஃபிட் இருக்குங்க. நீங்கள் வந்து இந்த மாடு வந்து வளங்க. மேக்ஸிமம் புதுசாக வளர்க்கணுன்னு ட்ரை பண்ணுறவங்க ஒரு 3 மாடு இல்லைனா 5 மாடு அதிகபட்சம் நீங்கள் வாங்கி வளர்க்கலாம். ஒரு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா எப்படியும் 5 மாடு வளர்த்திங்கன்னா ஒரு 50,000 60,000 சம்பாதிக்கலாங்க. அதோட முதல் போக நம்ம மற்றவங்ககிட்ட கை கட்டி வேலை செய்கிறத விட இது ஒன்றும் கேவலமான விஷயம் எதுவும் இல்லைங்க. ஆனால் இதை நீங்கள் கேவலமாக மற்ற பேர் கேவலப்படுத்துவாங்க. இதை மாடு மேய்க்கிறதையும் இந்த வேலை செய்கிறத பார்த்து. அதுக்காக நீங்கள் வந்து தயங்கக்கூடாது. மற்றவங்க கிண்டல் பண்ணாலும் நீங்கள் வந்து அதை பற்றி பெருசாக நினச்சிக்காம நீங்கள் வேலை செய்யுங்க. உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பெனிஃபிட்டு கிடைக்கும். மற்றவங்கிட்ட கை கட்டி வேலை செஞ்சு சம்பளம் வாங்குறத விட மாடு வளர்த்து நம்ம சம்பாதிக்கிறது வந்து அவ்வளோ கேவலம் ஒன்றும் கிடையாதுங்க. நாம்பளே முதலாளி, நாம்பளே தொழிலாளி, நாம்பளே ஒரு தனி பிஸ்னஸ். உங்களை பொறுத்தவரையும் இது ஒரு தனி பிஸ்னஸ்ஸுங்க. மற்றவங்க பொறுத்தவரையும் இது வந்து மாடு மேய்க்கிறான், மாடு வளர்க்குறான் அப்படின்னு கேவலப்படுத்துவான்னா அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. அவன் வந்து அவனுக்கு வேறு வேலை ஒன்றும் இல்லைங்க, புரியுதுங்களா? அதனால் அவனுக்கு வந்து மற்றவனை கிண்டல் படுத்துறது, அவமானப்படுத்துறது, இந்த மாதிரி விஷயந்தாங்க அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு தெரியும். வேறு எதுவுமே அவங்களுக்கு இதெல்லாம் தெரியாதுங்க. அதனால் நீங்கள் மேக்ஸிமம் ஒரு 5 மாடு வளர்த்திங்கன்னா போதுங்க. உங்களுக்கு வருமானம் வந்து நல்லா உங்கள் நல்லா ஒரு கார் வாங்கி டியூ கட்டி நீங்கள் ஒரு வசதியான வாழ்கிறதுக்கு அளவுக்கு இதில் நல்ல வருமானம் வருங்க. ஆனால் மற்றவங்க அப்படி பேசுகிறாங்கன்னு நினச்சி நீங்கள் வந்து கவலைப்படவே படாதீங்க, புரியுதுங்களா? இது வந்து ஒரு நல்ல பிஸ்னஸ் தான். நிறைய பேர் இந்த பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அவங்களாம் அந்த கேவலத்தை பார்த்தாங்கன்னா வந்து இந்த பிஸ்னஸ்லாம் எடுத்து செய்ய மாட்டாங்க. நிறைய படித்தவங்க இப்போ எனக்கு தெரிஞ்சு ஒரு போலீஸு வேலை செஞ்சுன்னுக்கிற ஒரு அண்ணா கூட அதை விட்டுட்டு ஆடு மாடு வளர்க்குறாரு. அதுக்கப்புறம் ஒரு ஐடி கம்பெனிலேருந்து வேலை செய்கிறவங்க கூட வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் வந்து வேலை செஞ்சுற ஒரு அண்ணா கூட மாடு வாங்கி வளர்க்குறாரு. ஏன்னா அவருக்கு வந்து இயற்கை ரொம்ப பிடிச்சிருக்குது. மற்றவங்ககிட்ட ஐடியில் போயிட்டு நம்ம போய் வேலை செய்கிறது வந்து அவங்க சொல்கிற டைம் போகணும் வரணும், அப்புறம் லீவு சரியாக கொடுக்க மாட்டாங்க, சொந்த ஊருக்கு போக முடியாது வர முடியாது.
அதனால் நம்ம தனியாக மற்றவனுக்கு ஏன் உழைக்கணும், நமக்கு நாம்ளே உழைச்சி நம்மளே ஒரு பிஸ்னஸ் பண்ணி ஒவ்வொரு ஒரு உழைப்புக்கும் நமக்கே அது வந்து முதலீடோ வந்து சேருறதுனால நம்ம இந்த பிஸ்னஸ் தாங்க செய்யணும். மற்றவங்ககிட்ட போய்ட்டு நம்ம ஒரு 100 ரூபாய்க்கு உழைச்சா நமக்கு சம்பளம் 10 ரூபா தாங்க தருவாங்க. ஆனால் நம்ம தனியாக ஒரு பிஸ்னஸ் செஞ்சிங்கன்னா 100 ரூபாய்க்கு உழைச்சின்னா அந்த 100 ரூபாய்க்கு வர பெனிஃபிட் நமக்கே வந்துடும். மற்றவங்ககிட்ட போய் உழைச்சா நீ 50 ரூபாய்க்கு உழைச்சின்னா அதில் 10 ரூபா தாங்க உங்களுக்கு தருவாங்க. அதனால் எத்தனை காலத்துக்குங்க நீங்கள் வந்து தனியாக நீங்களே போய்ட்டு மற்றவங்ககிட்ட வேலை செஞ்சு பொழைப்பீங்க? உங்கள் எதிர்காலத்தை வந்து நீங்கள் நல்லா முன்னேற்றணுங்க. அதுக்காக நீங்கள் வந்து தனியாக ஒரு பிஸ்னஸ் பண்ணணும். மாடு மட்டும் இல்லைங்க, வேறு ஏதோ ஆடு வளர்க்கலாம், மாடு வளர்க்கலாம், அப்புறமா வேறு எதனா பிஸ்னஸ் பண்ணலாம். இப்போது வேறு எதனா ஒரு பிஸ்னஸ் பண்ணால் கூட அதுக்கு வாடகை, கரண்ட்டு பில்லு இதெல்லாம் ஆகுங்க. இதுலேயும் வந்து தீவனம் அது இதுன்னு ஆகுங்க. சொந்தமாக நிலம் வச்சுருந்தீங்கன்னா தீவன பயிர் நட்டு அறுத்து போடலாங்க, நல்லா பெனிஃபிட் வரும். மாடு பிஸ்னஸ் எனக்கு தெரிஞ்சு இது பிரச்சனையே இல்லைங்க. ஆனால் கொஞ்சம் வெளியில் போயிட்டு வரத்துக்கு எதனா ஃபங்க்ஷன் போக முடியாது, வர முடியாது. அது பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆள் இருந்தால் தான் போக முடியும். இந்த மாதிரி சில பிரச்சனைகள் இருக்குது. நான் எல்லாத்தையும் கடந்து ஒரு முடிஞ்ச அளவுக்கு ஒரு 2 வருஷம் 1 வருஷம் நீங்கள் இதுக்காக உழைச்சிங்கன்னா அதுக்கப்புறம் இந்த பிஸ்னஸில் ஒரு ஆள் வேலைக்கு போட்டு கூட நீங்கள் உங்கள் சொந்த பிஸ்னஸுக்கு நீங்கள் வேலைக்கு நீங்கள் போகலாங்க. ஆரம்ப காலத்துலேயே இந்த மாடு வாங்கி வளர்த்துட்டு நீங்கள் வேறு பிஸ்னஸ் போகிறேன்னா வந்து நஷ்டம் தான் போடுவீங்க. நீங்கள் ஒரு 2 வருஷம் கஷ்டப்பட்டு எங்கேயும் போகாத அந்த மாட்டுக்கிட்டேயே நீங்கள் வந்து ஃபீட் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல பெனிஃபிட் வருங்க. அந்த பெனிஃபிட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ஆளை வச்சு நீங்கள் உங்களுடைய சொந்த பிஸ்னஸ்க்கோ இல்லை எங்கேயாச்சும் வெளியில் போகிறதுக்கோ எல்லாம் 2 வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் போங்க. அதுக்குள்ளே உங்களுக்கு கொஞ்சம் பணம் சேர்ந்துருங்க. நீங்கள் ஓரளவுக்கு ரெடி ஆகிடுவீங்க. அது வரையும் கொஞ்சம் 2 வருஷம் கஷ்டப்பட்டு எங்கேயும் போகாதாங்க, மாடையே பார்த்துட்டு இருங்க. அதே ஒரு கெதின்னு புரியுதுங்களாங்க? மற்றவங்க வந்து நம்மளை கேவலப்படுத்துவாங்க, அசிங்கப்படுத்துகிறாங்கன்னு மட்டும் தயவு செய்து நினைக்காதீங்க. அவன் பண்ணுறான், அசிங்கப்படுத்துவான், கேவலப்படுத்துவான், அதை பற்றி வந்து கவலைப்படவே படக்கூடாதுங்க. பிஸ்னஸ் மற்றவனுக்கு வேணால் இது மாடு மேய்க்கிறதா இருக்கலாம், ஆனால் இது வந்து ஒரு பிஸ்னஸ், ஒரு தொழில் தாங்க. எல்லாருமே வந்து இந்த மாடு மேய்க்கிறாங்க அப்படின்னு அசிங்கப்படுவாங்கன்னு நினச்சா வீட்டுக்கு எப்படிங்க பால் வரும்? குழந்தைங்களுக்கு எப்படிங்க பால் இதாக போகும்? நம்மளுக்கு எப்படிங்க வைட்டமின் கிடைக்கும் பால் குடிக்கிறதுனால? இந்த மாதிரிலாம் அவங்களாம் அதெல்லாம் கேர் பண்ணாமல் அவங்க பிஸ்னஸ் பண்ணுறதுனால தாங்க இன்றைக்கி நம்மளாம் வந்து மாடு மேய்க்காதவங்களும் தான் பால் கொடுக்குறாங்க. சிட்டியில் பால் வந்து சேல்ஸ் ஆகுது. உங்களை மாதிரி இது மாதிரி கேவலப்படுத்துவாங்கன்னு நினச்சி நீங்கள் பண்ணாத விட்டிங்கன்னா உங்களுக்கே கடைசியில் பால் டீ குடிக்கிறதுக்கெலாம் கிடைக்காத போயிடுங்க. எல்லாத்தையும் அதை தன்மானத்தை விட்டுட்டு தாங்க எல்லாம் வேலை செய்யணும். வாழ்க்கையில் முன்னேறணும், வேறு ஒருத்தங்கிட்ட போய் வேலை செய்யக்கூடாது. அதுக்காக நம்ம வந்து உழைக்கணும், கஷ்டப்படணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது யூஸ் ஆகுங்க. புரியுதுங்களா? இந்த வீடியோ வந்து கொஞ்சம் உங்களுக்கு போர் அடிச்சிச்சுனாங்களும் உங்களுக்கு யூஸ் இல்லைன்னா கூட இந்த வீடியோ மற்றவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள்.
மற்றவங்களுக்காவது யூஸ் ஆகும். ஓகேங்களா? நான் என் ஃப்ரெண்ட்ஸு கூட நான் சொன்னேங்க, இந்த மாதிரி செய்டா, வேறு ஒருத்தவங்கிட்ட போய் வேலை செய்கிறத விட இது பெட்ரு அப்படின்னு. அவனும் செய்கிறேன்னாங்க. ஆனால் அவன்கிட்ட நிலம் இல்லை, வசதி இல்லை கொஞ்சம். இங்கே நிலம்லாம் வச்சிட்ருக்கவங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க. நம்ம மற்றவங்ககிட்ட வேலை செய்கிறதோட போயிட்டு இங்கே நம்ம ஏதோ மாட்டு பண்ணை மாதிரி வச்சு நம்ம பொழைச்சிக்கலாங்க. டை கட்டி பிஸ்னஸ் மேனாக நம்ம போயிட்டு மற்றவங்ககிட்ட வேலை செஞ்சு மாதம் 50,000 சம்பளம் வாங்குறத விட நம்ம சொந்த தொழில் செஞ்சு நம்ம பெரிய ஆள் ஆகிறது. மாதம் 50,000 சம்பளம்னா 50,000 மட்டும்தாங்க வாங்கின்னு இருக்க முடியும் காலம் பூரா. எப்போயாச்சும் ஒரு வாட்டி தாங்க சம்பளத்தை ஏற்றுவாங்க. ஆனால் இது அப்படி இல்லைங்க. மாடு வளர்த்தா கன்றுக்குட்டி போடும், கன்றுக்குட்டி ஒரு பெனிஃபிட் லாபம் வரும். அதுக்கப்புறம் பால் ஒரு லாபம் கிடைக்குங்க. அப்புறம் செனை ஆச்சுன்னா அந்த கன்றுக்குட்டி அது ஒரு கன்றுக்குட்டி போடும். இப்படி வந்து பிஸ்னஸ் வந்து பெருகினே போகுங்க. உங்கள் வாழ்க்கையில் வந்து சீக்கிரம் பெரிய ஆள் ஆகிறதுக்கு இது நல்ல வழி பண்ணுங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, வேறு எந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணாலும் அதில் வந்து புண்ணியன்றது வந்து சேரவே சேராதுங்க. ஆனால் இந்த மாடோ இல்லை ஆடோ இந்த மாதிரி அஞ்சறிவு ஜீவன் நம்ம வளர்க்குறதுனால நமக்கு வந்து புண்ணியம் வந்து சேருங்க. அதுதாங்க மெயின் விஷயம். பணம் அப்புறம்னால கூட புண்ணியம் சேரணுங்க. இந்த அஞ்சறிவு ஜீவனுக்கு வந்து நம்ம வந்து இந்த உணவு கொடுக்கறது, தண்ணி கொடுக்குறது, தண்ணி காட்டுறது, இந்த மாதிரி வேலை நம்ம செய்கிறதுனால நமக்கு புண்ணியம் சேருங்க. ஆறு அறிவு உள்ளவன் வந்து பசிக்குதுன்னா வந்து கேட்டு சாப்பிட்றலாம், தண்ணி தாகம்னா கேட்டு வாங்கி குடிச்சிடலாம். ஆனால் அந்த அஞ்சறிவு ஜீவன் வந்து யார்கிட்டையும் பேச முடியாதுங்க. அதுக்கு நம்ம வந்து வேணுன்றதை நம்ம வந்து நம்ம செஞ்சுங்கன்னா அது நமக்கு புண்ணியம் தாங்க சேரும். அப்புறம் இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.